வருவாய்த்துறை மற்றும் தோட்டக்கலைத்துறையில் மட்டும் கிட்டத்தட்ட 136 பயனாளிகளுக்கு வந்து இன்னைக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. குறிப்பா வந்து பழங்குடியினர் ஜாதி சான்று, நத்தம் பட்டா மாறுதல், பட்டா நகல், மருத்துவ காப்பீடு அட்டை, பிறப்பு சான்று, பழங்குடியினர் நலவாரி அட்டை, இயற்கை மரண நிவாரணம், திருமண உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, குடும்ப அட்டை, இதெல்லாம் வந்து வருவாய்த்துறையில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தோட்டக்கலைத்துறை மூலமாகவும் ஒரு 3 பயனாளிகள் கொடுக்குறாங்க. டோட்டல் வந்து மொத்தமாக 136 பயனாளிகளுக்கு வந்து இன்று நலத்திட்டங்கள் வழங்கப்பட உள்ளது. இது போக இந்த கூட்டத்துல யாராவது மனு கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்தாலும் அதுவும் பரிசீலிக்கப்பட்டு தகுதி அடிப்படையில உங்களுடைய வீடு தேடி உங்களுக்கான அந்த பயன் வந்து நலத்திட்டம் வந்து வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை இங்க நிறைய பேர் வந்து பழங்குடியினர் இருப்பீங்க. உங்களுடைய பழங்குடியினருடைய உங்களுடைய இடங்களுக்கும் வந்து கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதா? யாராவது பழங்குடியினர் வீடு விட்டுடுச்சா? இங்க வந்திருக்கிறவங்க யாராவது எங்க வீட்டுக்கு வரல, பளியர் கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுத்து கொண்டுள்ளது.
திருமதி சத்யா உதயஸ்ரீ அவர்களுக்கு 1,05,000 மதிப்பிலான கடனுதவி வழங்கப்படுகிறது. விஜயலட்சுமி, ராதா லட்சுமி ஆகியோருக்கு 1 லட்சம் மதிப்பிலான கடனுதவி வழங்கப்படுகிறது. தொடர்ந்து தோட்டக்கலைத்துறை சார்பில் செயல்பட்டு கடனுதவி தொடர்ந்து பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. திரு சந்திரசேகர் திரு ஜெயராமன் அவர்களுக்கு அவகோடா விரிவாக்கம் செய்ய 15,000. திருமதி சித்ரா அவர்களுக்கு காய்கறி தோட்டத்திற்காக ரூபாய் 5,000 வழங்கப்படுகிறது. திரு பார்வதி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திருமதி ராதா. வீரலட்சுமி, சரண், முகேஷ், சுரேஷ்.
திரு சுரேஷ் அவர்களுக்கு நத்தம் தஸ்தாவேஜுக்கான ஆணை வழங்கப்படுகிறது. மளிகை கடையை பொருட்களுக்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. லீலாவதி அவர்களுக்கு ரூபாய் 15,000 ரூபாய்.
அந்த பெண் குழந்தைகள் தொடர்ந்து படிக்க வேண்டுங்கிறதுக்காகவே சமூக நலத்துறையில் இவ்வாறு பல திட்டங்கள் செயல்பட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, முதியோர் 18 முதியோர் இல்லங்கள்ல யாருக்காவது ஆதரவு இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற முதியோர் இல்லத்துல சேர்த்து அவங்களுக்கு மருந்து, மருத்துவ வசதி, உணவு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து.